அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லார் மனசுலேயும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் நல்லவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏன் கெட்டவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்றது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து நல்லவங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பார். கெட்டவங்களை பற்றி அவர் கவலைப்படவே மாட்டார். நாம் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட வந்து போயிட்டு நம்ம நிறைய குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, கடவுள் வந்து நமக்கு ஏன் கஷ்டங்களை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு வாழ்க்கையை புரிய வைக்கிறதுக்காக சில இன்னல்களும் சில துன்பங்களும் சில கஷ்டங்களும் அவர் கொடுக்குறாரு. பட் நாம் வந்து அந்த கஷ்டங்களை மட்டும்தான் பார்க்குறோமே தவிர ஏன் அந்த கஷ்டம் நமக்கு வருது அப்படின்றத கவனிக்கிறது இல்லை. ஸோ ஒவ்வொரு மனுஷனும் இந்த பூமியில் பிறக்கும்போது ஒரு காரணத்துக்காக தான் பிறக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன பர்பஸுக்காக இந்த பூமியில் வந்திருக்கோம் அப்படின்றத நாம் மறந்ததுனால தான் நாம் இந்த மாதிரி துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறோம். இதில் நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறதுனால தான் நாம் இதை பெருசாக வருத்தப்பட்டு இருக்கோம். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்குங்க, கடவுள் வந்து உங்களோட நிலையை ஞாபகப்படுத்துறதுக்காக, உங்களோட பர்பஸ்ஸு நீங்கள் என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்களோ அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த கஷ்டங்களெல்லாம் கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் எப்போ அதை புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போவே உங்கள்கிட்ட இருக்கிற இந்த கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் மறைஞ்சிடும். ஸோ நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பீங்க. ஸோ கடவுளோட விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை நோக்கி நீங்கள் வரணுன்றது தான். அதனால தான் அவர் உங்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்புகளை கொடுக்குறாரு. ஸோ கெட்டவங்களை பற்றி அவர் என்றைக்குமே வந்து கவனிக்கிறது கிடையாது. இதுதான் அதுக்கான காரணமும் கூட. வாழ்க வளமுடன். நன்றி.